வணக்கம். நேற்றைய தினம் இந்த ஆசிய கோப்பையோட இறுதிப் போட்டி அப்படின்றது நடைபெற்றது. எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதுல வந்து யார் ஜெயிச்சா அப்படின்றது இந்நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ், இந்த ஃபைனல்ஸ ஜெயிச்சது பாகிஸ்தான். இத சொன்னோனே நெறைய பேத்துக்கு ஷாக்கிங்கா இருக்கும். ஆனா பாகிஸ்தான் ஏன் ஜெயிச்சது அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அந்த காரணத்தை நமக்கு விளக்குவதற்காக Tamil Janam டிஜிட்டல் டீமோட ஹெட் திரு ஆனந்த் டி பிரசாத் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோட தொடர்ந்து பேசுவதற்கு முன்னாடி Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் ஆனந்த்.
வணக்கம்.
இந்த ஏசியன் கப் ஃபைனல்ஸ் இதுல பாகிஸ்தான் ஜெயிச்சதுன்னு நம்ம எப்படி சொல்றோம்?
இல்லை, பாகிஸ்தான் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு பொய் சொல்லக்கூடிய நாடு அப்படின்னு நமக்கு தெரியும். சமீபத்தில் யூஎன்ல பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் பேசும்போது ஆபரேஷன் சிந்தூர்ல வாரில் நாங்கள் தான் ஜெயித்தோம், இனி நாங்கள் வந்து அமைதியை விரும்புகிறோம், அமைதியை இந்தியா தான் விரும்பல அப்படின்னு சொல்லி. உண்மையிலே ஃபர்ஸ்ட் அமைதி யாரு விரும்புவா? அடி வாங்கினவன் தான் விரும்புவா. ஐயோ ஐயா மன்னிச்சிருங்க சாமி, என்னை விட்டுடுங்கன்னு மன்னிப்பு கேட்டு அமைதின்னு அந்த வெள்ளைக்கொடி ஆட்டுறது யாரு? இப்போ புலிகேசி படத்துல யாரு வெள்ளைக்கொடி ஆட்டுவா?
தோத்தவன்.
வடிவேல் தான் ஆட்டிட்டு வருவா. அந்த மாதிரி வந்து அமைதியை விரும்பக்கூடியவங்க யார் அப்படின்னு சொன்னால் அடி வாங்கி முதுகெல்லாம் பேந்து பின்னாடியெல்லாம் பஞ்சரானவங்க தான் வந்து அமைதி விரும்புவாங்க.
வெள்ளைக்கொடி வேந்தன்.
ஸோ ஆனால் அவர் பொய் சொல்றாரு, நாங்கள் தான் போரில் ஜெயிச்சோம். அப்படி பாகிஸ்தான் அப்படிங்கிறதே ஒரு பொய் சொல்லக்கூடிய ஒரு நாடு. உலகமே செமி கண்டக்டர், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு மூவ் ஆகிட்டு இருக்கும்போது திருமண வயது, பெண்களுடைய திருமண வயது 8ஆக குறைக்கலாமா அப்படின்னு பாகிஸ்தானில் பல கோடி செலவு பண்ணி அவங்க வந்து சிந்தனை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பாகிஸ்தானுக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த கிரிக்கெட் மேட்ச்லாம் அநியாயத்துக்கு லைவ் பண்றாங்க. ஒருவேளை கிரிக்கெட் மேட்ச் மட்டும் லைவ் பண்ற ஒரு சிஸ்டம் இல்லைன்னு வைங்களேன், இந்நேரத்துக்கு பாகிஸ்தான் மட்டுமே ஒரு 12 உலகக்கோப்பை ஜெயிச்சிருக்கும். பட் அன்பார்ச்சுனேட்லி எல்லா மேட்சுமே லைவ் பண்றதுனால அவங்களால அந்த ஒரு பொய் சொல்ல முடியறது இல்லை. எப்படி எல்லா போர்லையும் இந்தியாவுக்கு எதிரான எல்லா போர்லையும் பாகிஸ்தான் ஜெயிச்சதுன்னு அவங்க வந்து அவங்க ஊர் மக்களை நம்ப வைக்கிறாங்களோ அது மாதிரி. ஸோ நேற்று மேட்சுக்கு வருவோம். இப்போ நேற்று மேட்ச்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாகிஸ்தான் பேட்டிங், இந்தியா டாஸ் ஜெயிச்சது, பாகிஸ்தான் பேட்டிங் அனுப்புறாங்க. நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. 10 ஓவர்லேயே 100 ரன் அடிச்சிட்டாங்க. நல்ல மொமெண்டம் போயிட்டு இருந்தது. சரி, எப்படி நல்லாவே போயிட்டு இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது okay, Pakistan is always Pakistan அப்படிங்கிற மாதிரி சர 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 சரன்னு விக்கெட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு 20-30 ரன்லேயே மீதி இருக்கிற 10-8 விக்கெட்டை இழந்து 146 சொச்ச ரன்களில் ஆல் அவுட் ஆகிறாங்க பாகிஸ்தான். அதுக்கப்புறம் இந்தியா பேட்டிங் வராங்க. இந்தியா முதல்ல டக்கு டக்குன்னு ஒரு 3 விக்கெட்டை இழக்குது. அதுக்கப்புறம் Tilak Varma வும் சஞ்சு சாம்சனும் கொஞ்ச நேரம் தாக்கு பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சஞ்சு சாம்சன் அவுட் ஆறாரு. அப்புறம் Sivam Dube வராரு. ஸோ மேட்ச் வந்து அப்படியே இந்தியா போய் ஜெயிக்குது. இப்போ இந்தியாவுக்கு 2 முக்கியமான பேர் நேற்று இந்தியாவுக்காக உயிரை கொடுத்து விளையாடி இருக்காங்க. ஒன்று Tilak Varma, அவர் வந்து 53 பந்துகளில் 69 ரன்கள் அடித்து இந்தியாவினுடைய வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கார். ஆனால் அவரை விட மிக முக்கியமான காரணமாக நேற்று மேட்ச்சில் விளங்கிய பிளேயர், இந்தியாவுக்காக ஆத்மார்த்தமாக உயிரை கொடுத்து விளையாடினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாரிஸ் ரவுஃப். போன மேட்ச்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, இப்படி இந்தியா ஃப்ளைட்டு போகும்போது அப்படி அப்படின்னு ஒரு க்ரௌடை பார்த்து ஒருத்தர் பேசினார் இல்லையா, அவர் என்ன பண்றாருன்னா இந்தியாவுக்காக கிட்டத்தட்ட 24 பந்துகள்லேயே 50 ரன்னை வாரி வழங்கி இந்தியாவை ஜெயிக்க வச்சிருக்காரு. ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில ஒரே ஓவரில் 17 ரன் கொடுத்து டென்ஷனை குறைச்சி, ஃபைனல் ஓவரில் டென்ஷன் அதிகமாக இருக்கும்போது இந்தாங்க பிடிங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட் பிச் பால்லாம் போட்டு சிக்ஸ் எல்லாம் அடிக்க விட்டு இந்தியாவை ரொம்ப ஈஸியாக ஜெயிக்க வச்சுட்டாங்க. இப்போ நேற்று பார்க்கணும், இந்த மேட்ச் நல்லா இன்டென்ஸாக போயிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் பண்றாரு பாகிஸ்தானுடைய 19வது ஓவர் போட்ட ஒரு பவுலர். என்ன பண்றாரு, காலில் எனக்கு 2 தடவை ஓடி வந்து போட பார்க்குறாரு. அப்புறம் காலில் ஒரு இன்ஜுரி அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன பிரேக் எடுக்கிறார். இது நான் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது தான் எனக்கு T20worldcup, சமீபத்தில் முடிஞ்ச வேர்ல்டு கப், இந்தியா ஜெயிச்ச வேர்ல்டு கப்பில் ஃபைனலில் ரிஷப் பந்த் இப்படி தான் பண்ணுவார். 30 பால்ல 30 ரன் தேவை சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு, 5 விக்கெட்டு கிட்ட கையில் இருக்கு, சவுத் ஆஃப்ரிக்கா தான் ஜெயிக்க போகுது அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் உறுதியாயிடுச்சு. அந்த நேரத்தில் ரிஷப் பந்த் என்ன பண்றாரு, காலில் ஒரு சின்ன இன்ஜுரி அப்படின்னு சொல்லி இந்த மெடிக்கல் டீமை வர வச்சு ஒரு 2-3 மினிட்ஸ் மேட்சை டிலே பண்றாரு. இப்போ என்ன ஆகுதுன்னா அந்த மொமெண்டம் அப்படியே ஷிஃப்ட் ஆகுது. பேட்ஸ்மேன் நல்ல மொமெண்டம்ல இருந்தவங்க அந்த கான்சென்ட்ரேஷன் மிஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் பாலே அந்த பிரேக் முடிஞ்ச வர அடுத்த ஃபர்ஸ்ட் பாலே ஒரு விக்கெட் விழுது. அதுக்கப்புறம் அந்த ஃபைனலாக இந்தியா ஜெயிக்குது. இதை காப்பி அடிச்சு, அதாவது பசங்க எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, அப்பா பார்த்து தானே காப்பி அடிப்பாங்க. பாகிஸ்தானுக்கு டேடி யாரு, பாப் யாரு, தந்தை யாரு, இந்தியா தானே. இந்தியாட்டிருந்து பிரிச்சு போன பிச்சு கொடுத்த ஒரு நாடு தானே அது. ஸோ அவங்க வந்து இந்தியாவை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க. ஆனால் காப்பி அடிக்கும்போது ஒழுங்காக அடிக்கணும். அது தவறுதலாக அடித்து அந்த மேட்சை தோற்று போகிறாங்க. பாகிஸ்தானோடைய ஆட்டிடியூட் இங்கே ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு சொன்னால் 3 மேட்ச் இந்தியா கிட்ட ஒரு மேட்ச் தோக்குறாங்க. அப்போ அடுத்த மேட்ச்ல அவங்க பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கணும், சரி இந்தியா ஒரு நல்ல டீமு, நல்லா விளையாடுது அப்படிங்கிற பாடி லாங்குவேஜ் இல்லை. தோல்க தோல்க பாகிஸ்தானுடைய பாடி லாங்குவேஜ் எப்படி ஆகுதுன்னா ரொம்ப அரகண்ட் ஆகுது. இது நீங்கள் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும். இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியோடைய பாடி லாங்குவேஜ் அப்படிதான். எவ்வளோக்கு எவ்வளோ அவர் அதிகமாக தோக்குறாரோ அவ்வளோக்கு அவ்வளோ அவருக்கு திமிரு கூடுது, அவருடைய ஆட்டிடியூட் கூடுது. ஸோ சேம் பிஹேவியர் அப்படியே பாகிஸ்தானும் ரிசம்பிள் பண்ணுறாங்க. இப்போ மேட்ச் முடிஞ்சது, கப்பு கொடுக்கணும். கப்பு கொடுக்கறது யார் அப்படின்னு சொன்னால் பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டினுடைய சேர்மேன், ஏஷியன் கவுன்சிலினுடைய பிரசிடென்ட், கிரிக்கெட் கவுன்சிலினுடைய பிரசிடென்ட் நக்வி. இவர் தான் வந்து அவார்டு கொடுக்கணும். பட் இந்தியன் பிளேயர்ஸ் அவர்கிட்ட வந்து வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் அவர் Operation Sindoor சமயத்துலையும் சரி, இரண்டாவது பாகிஸ்தான் இந்தியா மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமும் சரி, ரொம்ப இந்தியாவை டீக்ரேட் பண்ற மாதிரி பல பதிவுகளை அவர் சமூக வலைதளத்தில் போடுறாரு. இந்த மாதிரி ஒரு அயோக்கிய பையன்கிட்ட இருந்து நாங்கள் அவார்டு வாங்க மாட்டோம் அப்படின்னு இந்தியன் பிளேயர்ஸ் வந்து மறுக்கிறாங்க. அதற்கு பதில் நீங்க வந்து ஏஷியன் கிரிக்கெட் கவுன்சிலுடைய வைஸ் பிரசிடென்ட் கிட்ட நான் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. பட் மென்மக்கள் மென்மக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நம்ம பார்த்தோம் சமீபத்தில் தமிழ்நாட்டில் ஒரு கவர்னர் பட்டமளிப்பு விழாவில் ஒரு திமுக பொம்பளை வந்து நான் வந்து கவர்னர்கிட்ட நான் வந்து அவார்டு வாங்க மாட்டேன், எனக்கு அந்த தகுதி இல்லை, கவர்னர் எவ்வளோ பெரிய ஆள், நான் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது, நான் ஒரு திமுக காரனுடைய பொண்டாட்டி, நான் எப்படி ஒரு மாதிரி கிட்ட ஒருத்தர் அவார்டு வாங்கணும்னு கவர்னர் ரொம்ப பெருந்தன்மையோட பரவாயில்ல மணி ஆட்டோன்னா வாங்கிக்க அப்படி போ அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டார். அந்த பெருந்தன்மையை பாகிஸ்தான் நக்வி காட்டல. இவர் என்ன பண்றாரு, இந்தியா வாங்க மாட்டேன்னு மறுத்தோடனே இதாண்டா வாய்ப்பு, கப்பை தூக்கிட்டு போயிடுவோம், ஜெயிச்சு தான் எடுத்துட்டு போக முடியல, திருடிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் அந்த கப்பை அப்புறம் பிளேயர்ஸ் கொடுக்க வேண்டிய மெடல்லாம் எடுத்துட்டு நேற்று பாகிஸ்தான் கிளம்பிட்டாராம். இப்போ அந்த கப்பு பாகிஸ்தானில் இருக்கு. கண்டிப்பாக நேற்று எனக்கு தெரிஞ்சு கடைசி ஓவரில் பாகிஸ்தானில் லைவை கட் பண்ணியிருப்பாங்க. பாகிஸ்தான் தான் ஜெயிச்சுது. ஆர்எஸ்எஸ் பாஜக சதியில், மோடியினுடைய சதியில் பாகிஸ்தான் கடைசி ஒரு ஓவர் லைவ் பார்க்க முடியல. இது நான் வந்து இந்தியாவுடைய சதி இருக்கு, ஆனால் பாகிஸ்தான் தான் உண்மையிலே ஜெயிச்சது அப்படின்னு இன்னைக்கு அங்கே ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு வெற்றி பேரணி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. Shebaz Sherif உம் அசீம் முனீரும் பாகிஸ்தான் கிரிக்கெட் டீமும் ஒரு பஸ்ஸில் இந்த கப்பை பிடிச்சிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஐசிசி மீட்டிங்கில் இந்தியா அதை வந்து இந்த பிரச்சனையை எழுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி எழுப்புனா கண்டிப்பாக அந்த கப்பு திருப்பி இந்தியாவுக்கு வந்து தான் ஆகணும். ஸோ அதுக்குள்ளே நம்மளால் என்னென்ன ட்ராமா பண்ண முடியுமோ, ஆசிய கப்பையே நம்ம தான் ஜெயிச்சிருக்கோம், நம்ம தான் ஆசியாவின் சாம்பியன் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது பாகிஸ்தான் முயற்சி பண்ணும். பாகிஸ்தான் தோத்து தோத்து 3 தடவை இந்தியா கிட்ட தோத்தாச்சு, உடம்பு பஞ்சர் ஆயிடுச்சு, சேத்துல அடி வாங்கியாச்சு, சோத்துல அடி வாங்கியாச்சு, மானங்கட்டு அவமானப்பட்டு துப்பு கட்டு துயரப்பட்டு இப்போ நிற்கிறாங்க. இதற்கு மேலே பாகிஸ்தான் கிரிக்கெட் விளையாடணுமா விளையாடக்கூடாதா அப்படிங்கிறது அவங்க தான் முடிவு பண்ணணும்.
தகவல்களை பகிர்ந்ததுக்கு நன்றி ஆனந்த்.
ரொம்ப நன்றி.